நன்றி சொல்கிறதாக அதான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறையா பேருக்கு சொல்லணும் ஃபர்ஸ்ட் மீடியா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறையா ஃபேமிலி அண்ட் குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்ஸஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்துது ஸோ அதோட தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்ல காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட் எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து செக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கையில இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சார் அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த என்ன கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் என்னை கூப்பிட்டு ஸ்மார்ட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னென்னா ஹே மஞ்சு நிகழ்ந்த பொன் சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதில் அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதுல முக்கியமா இந்த இடத்துல நான் சொல்றேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவன் வெங்கே வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேனவன் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் வெங்கே அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லியிருந்துருக்கலாம் பட் கால் பண்ணியா விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டிகிட்ட சொன்னால் கூட நம்புவாங்களான்னு தெரியாது யார் விஜய் சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் போயா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சுருப்போம் அதனால் அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் அப்படின்னு என்னையா பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடன் இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை ப்ளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போ படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலே எங்களுக்கு நிறைய அந்த படத்தில் விவியாக இருக்குது ஜென்ரலாக அஜித் சார் படங்கள் அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் அவன் பேர் வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேர் விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சூழல் போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் அதுக்கு தான் சொன்னேன் இதுக்காக அதை சொன்னேன் அப்படின் கேட்டால் பதில் இல்லை அண்டு எல்லோருமே நல்லாவே இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டு போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாேருக்கும் ஃபஸ்ட்டு படம் தான் ஹீரோக்கும் ஃபர்ஸ்ட்டு சாரி டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபஸ்ட்டு படம் அவங்களும் ஹீரோயினாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஃபஸ்ட் படம் ஸோ அதனால் அவங்க எல்லோரும் ஒரு ஒரு யங் டீமு அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு இங்கே கூட பேசும்போது சொன்னால் பத்து அர்சன் டேரக்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனால் எல்லோரும் இங்கே இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ் ஒருத்தன் வந்திருக்கா வந்திருக்கா தம்பி கோச்சின்னு போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷன் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் அவனும் போன வர வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்போதான் ஏதோ பேசியிருக்காங்க அடுத்த வர பிரஸ் மீட் இருக்கு பேசி தொலைவோன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அட்யே குரூப்ல தூக்குறாங்க ஏன்டா இல்லை எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு அன்பாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறையா உழைச்சாங்க எல்லா ஸ்டண்டும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்டு சுப்பிரமணியம் சிவா சார் இதில் ஒரு மிக நல்ல ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்ல தலைவாசல் விஜய் மாதிரி ஆனாலே பெரிய விஷயம் தான் எனக்கு அவர் கூட கவலைப்படாதே சகோதரர் அந்த பாட்டில் செம்மையாக ஆடிருப்பார் ஸோ தலைவாசி விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலே எனக்கு டான்ஸில் பெரிய விஷயந்தான் பட் இதில் ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமாக தான் இருக்குது உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நாங்கள் வந்து இந்த கத்தி ஷூட்டில் இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபஸ்ட்டு அந்த பஸ்ஸு சாங்கில் அதில் ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு ஒரு ஸ்டெப்பு உண்மையிலே சொல்ல நிகர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில் ஸ்பாட்டுக்கு வந்துவிட்டோம் ஷோபி மாஸ்டர் தான் மாஸ்டரு அந்த ஒரு சென்டர் ஒரு தேர்ட்டி செகண்டு ஆட சொன்னாரு அஸ்டண்ட்ட அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தார் விஜய் சார் இப்படி எப்படின்னாரு ஓகே ஓகே ஓகேட்டு ஓகே டேக் அப்படின்னாரு என்ன இப்படி என்னத்த பார்த்தாரு டைலாக்னா படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு போகலாம் பார்த்து இப்படி ஆட முடியும்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு தடவை இப்படி ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவலில் அவரை நான் வியந்து பார்க்குறேன் விஜய் சாரை ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்ன்னே சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோடய ட்ரெயில சைட்டில் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் அண்ட் ஆனந்தரா சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்றைக்கி ஏதோ சில காரணங்களால வர முடியாமல் போச்சு அவரும் அப்படி தான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலையும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க அது கஞ்சூரி என்ன பண்ணுங்க நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கை நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிட்டு வரலையா அவர் அந்த படத்துல அந்த மாதிரி வருவார் ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுல நான் பார்த்து பயந்துருக்கேன் புலனோசாரிலாம் பார்க்கும்போது அந்த கொண்டு மூஞ்சில இதெல்லாம் வச்சு அடிப்பார் அப்பல்லாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கப்புறம் அவர் காமெடிலாம் நடிக்க வந்து அப்பயும் பயந்தேன் ஏன்னா என் வேலைக்கு வேட்டு என்ன எல்லா படத்துலையும் அவரும் தான் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தார் ஸோ அப்போயும் பயந்தேன் பட் இப்போ அவர் அப்படி பயப்படுறது இல்லை பட் ரொம்ப லவ் பண்ணுறேன் அவரும் நிறையா இந்த படத்துலையும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்ட் மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களாக இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்தில் என்னன்னா அவர் கூட நினச்ச ஒரு சாம்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவார் என்னென்னா ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துட்டு போனோம்னா அண்ணன் அதுக்குள்ளே ஒரு பத்து மாடுலேஷனில் பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒன்று பண்ணி காட்டுவார் இவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆ நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது அப்படின்னாரு ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனே இருக்கு யார் அவரு எதுக்கு இப்படி பண்ணுறாரு ஏய் டைரக்டர் சொல்றது மட்டும் பண்ணு ஏன் இப்படி பண்ணுற நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு அண்ட் ஜெர்ரி மாதிரி ஒரு இதுவாக இருக்கும் பார்க்க ஜாலியாக இருக்கும் பட் ஜாம்சன் எனது நிறையா நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு இந்த படத்தில் ஸோ அண்ணன் இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் அப்படி தான் ட்ராமா டைம்லேருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோன்சர் ட்ராமாவில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிட்டு இருந்தோம் ஸோ அவர் அண்டு ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளாக நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்டு பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்கார் இன்றைக்கி அவங்க மேபி இங்கே வரலன்னு நினைக்கிறேன் அண்டு சிம்ரன் குப்தா அவங்கக்கிட்ட வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா எல்லோரும் சொன்ன மாதிரி தான் அந்த டைலாகை வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்கில் பேசும்போது கரெக்டாக இருக்கும் லிப் வந்து கரெக்டாக இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைகள் சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப்பு சிங்க்கு கரெக்டாக இருக்கும் ஸோ டப்பிங்கில் பாத்தீங்கன்னா ஒரிஜினலாக இவங்க பேசின மாதிரியே அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாகை மனப்பாடம் பண்ணி பிராமத்திலாம் கிடையாது உண்மையிலே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க ஸோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பாக அவங்களும் பெருசாக ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகரை ஆசைப்பட்றேன் அண்டு தாரிணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் ஸோ அந்த மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே தவிர எனக்கு ஒரு ஹீரோயினும் இல்லை அரை மணி நேரம் நேற்றான் விக்ரமுக்கு தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதில் ஸோ அதான் இந்த கதையின் நாயகனாக பொழுது நம்ம சுற்றி நம்மளை சுற்றி எல்லோரும் நல்லா ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அது எனக்கு இதுலேயும் ஃபீல் ஆச்சு காஞ்சூரிங் பண்ணுவோம் எப்படின்னா இப்போ நம்ம உள்ள தேலித்தான் படம்லாம் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸில் கார்த்திக் சார் சண்டை போட்டுட்ருப்பார் இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியாக ஏதாவது வச்சுன்னு இருப்பார் எனக்கு கார்த்திக் சாரை போதெல்லாம் எனக்கு தோணும் சார் இது இருக்கட்டும் நான் அவர் கவுண்டமணி சாரை காட்டுங்க அவர் சண்டை போட்டு தான் ஜாலியாக இருக்குன்னு குழந்தையாக பார்த்து ரேஷ் இப்போ நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அங்கே அந்த பக்கம் வந்து ஆனந்த சரி கிங்ஸ்லி விடிவி என்ன இவங்கெல்லாம் பண்ணும்போது அது வரட்டும் இவர் நீ ஏன் சும்மா சீரியஸாக பேசினிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் இதுலேயும் அந்த மாதிரி என்னை சுற்றி எல்லாரும் நிறையா இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்பொழுது அது எப்படி போகணுமோ அப்படி தான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புகிறோம் உண்மையிலே ஏர்போர்ட்டில் எடுத்தோம் அங்கே எல்லோரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் தான் எடுத்தோம் ஆஃப் அஃப்கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு அவருக்கே எவ்வளோ சொன்னாங்க மூணு லட்சமோ என்னமோ சொன்னாங்க ரொம்ப இதுவாக ஸ்லோவாக பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அண்ட் செட்டு எல்லாமே நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு எங் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி ப்ரோ மீ மீதி மடிச்சு எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் அண்ட் மியூசிக்கா விபிஆர் அவரும் அவருடைய ஃபர்ஸ்ட் படம்க்கு நல்லாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காரு சாங்கை விட இன்னும் பிஜிஎம்ல நல்லாவே ஒர்க் பண்ணியிருந்தாரு எனக்கு அது இன்னும் ரொம்பவுமே பிடிச்சிது ஸோ ஓவராலாக ஒரு ஒரு யங் டீம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம்னு நம்புறோம் கேமராமேன் ஒரு நாளைக்கு ஐயோ என்ன மட்டும் விட்டுறேன் அப்படின்ட்டு ஸோ யுவா யுவாவும் ஒரு ஃபஸ்ட்டு படத்துக்கு நிச்சயமாக எல்லாருமே அவங்களோட ஒரு பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நம்புகிறேன் எல்லாருமே சொல்லிட்டு எடிட்டர் எடிட்டருக்கு வந்து தான் சொன்ன மாதிரி வெங்கியை விட அதிகமாக அந்த உட்காந்து உட்காந்ததையே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து பொண்டாட்டி மூஞ்ச விட ஏன் மூஞ்சால் நிறைய ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எப்போ பார்த்தாலும் பார்த்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லாரும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்து தான் நம்புகிறேன் அண்டு நீங்கள் எழுதுறதுல தான் எல்லாமே இருக்குது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும்னு நம்பி தான் எடுத்திருக்கோம் ஸோ பிடிச்சிருந்தால் இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியாக எழுதுங்க ஏன்னா ஒரு படம் ஹிட்டாச்சுன்னா கண்டிப்பாக வரிசையாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க இன்றைக்கி நல்லாயிருக்கும் உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறையா புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யாரு ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தா நாங்க தியேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஒரு நல்ல இதில் உங்க எல்லாரும் மீட் பண்ணணும் ஆசைப்படுறேன்